அதான் அதான் சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சிக்கும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கும் திமுகவை உண்மையிலேயே வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் இருந்தால் நான் சொன்ன இந்த நிலைப்பாட்டுக்கு வரணும். அந்த நிலைப்பாட்டை எடுத்து அதிலேயே உறுதியாக இருப்பார்களே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக என்டிஏ கூட்டணி ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்பட்ட அந்த தோல்வி விட ஒரு மோசமான தோல்வி. உறுதியோடு நான் அவர்களை இணைக்க மாட்டேன், சேர்க்க மாட்டேன்கிறார். ஆறு பேர் தன்னை சந்தித்ததே பச்சை பொண்ணு என்று பொதுவெளிகளில் சொல்றார். இந்த ஆறு முன்னணி தலைவர்கள் மத்தியிலும் அவருக்கான மரியாதை என்ன? நான் என்ன சொல்றேன், என்னை சந்திச்சாங்க, கேட்டாங்க, நான் வந்து இப்ப வேண்டான்னு சொல்லிட்டேன்னு சொல்லுங்களேன், உண்மையை சொல்லுங்களேன். அப்ப பச்சை பொய் என்று சொல்லுகிறார். அவருக்கான தலைமை பண்பு என்ன? அதை தான் நாங்க கேட்கிறோம்.
ம்
அப்ப அப்படி ஒருங்கிணைப்பு என்பது வெளியிலையும் இல்லை, உள்ளேயும் இல்லை.
ம்
பாஜகவோடு இருந்துட்டு பாஜகவுடைய எதிர் நிலைப்பாட்டில் கொள்கை விரோதிகளாக சொல்கிற கம்யூனிஸ்டையும் விசிகாவையும் காங்கிரஸ் கட்சியை அழைப்பு விடுகிறார் என்றால் எப்படி இந்த அரசியல் போகும்?
ம்.